Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா லாங் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பலை எப்படியெல்லாம் நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த வெயில் டைமில் கண்டிப்பாக சாம்பல் வந்து செடிகளுக்கு பயன்படுத்தணும். அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், எப்படி ரெடி பண்ணலான்றதையும் பார்க்கலாம். நான் வந்து எப்படி சாம்பலை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகிற இந்த தேங்காய் ஓடு, தேங்காய் மட்டையெல்லாம் நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன். வச்சுட்டு ஒரு நாள் நல்லா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக காஞ்சிடுது. அப்புறமா நம்ம செடியில் வேஸ்ட் ஆகிற இலைகள், குச்சிகள் எல்லாத்தையுமே போட்டு காய வச்சு இதை எரித்து தான் நான் சாம்பல் ரெடி பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருக்கிற இரும்பு மொரம், கடாய், இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் வேஸ்ட் ஆகிற சாமானத்தை வச்சு நம்ம வந்து அதில் சாம்பல் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை மாடியிலே மணல், மண் ஏதாவது கீழே கொட்டிட்டு அது மேலே 2 கல் வச்சா கூட நமக்கு போதும். அது மேலே ஏதாவது பாத்திரம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் சாம்பல். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் ஆன்லைன்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது ரேட்டு. செக் பண்ணி பாருங்கள். ஈஸியாக எல்லாருக்கும் சாம்பல் கிடைக்காது. அதனால் வீட்லேயே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம செடிக்கு வந்து கொடுக்கும்போது பழைய சாம்பல் தான் கொடுக்கணும். புதுசாக நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிட்டு 2-3 நாள் கழித்து உடனே கொடுக்கக்கூடாது, செடி வந்து கருகி போயிடும். நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்ச சாம்பல் இது. இந்த கறி துண்டுகள் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சில செடிகளுக்கு மண் கலவையில் போட்டு வச்சோம்னா சூப்பராக வளரும், மண் வந்து வளமாகும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா calcium carbonate, magnesium, phosphorus, copper, அப்புறம் ஜிங்க்கு, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து உரமாகவும் பயன்படுது, பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது, அதே மாதிரி பூஞ்சை கொல்லியாகவும் பயன்படுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி மண்ணுக்கும் கொடுக்கலாம். இலைகள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லாட்டி அப்படியே வந்து தூவியும் விடலாம். நிறைய மெத்தடில் பயன்படுத்தலாம். இதை பார்த்திங்கன்னா அப்போல்லாம் பூச்சி ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம வந்து சாம்பலை தான் தூவி விடுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சாம்பல் கிடைக்காதவங்க தான் நிறைய ஃபெர்டிலைசர் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாம்பலை வந்து ஈஸியாக நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு லிக்விடாக எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பழைய சாம்பல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம்னா செடி வந்து கருகி போயிடும், அப்புறமா வேஸ்ட்டாக ஆகிடும் நம்ம செடி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறோன்னா இது சாம்பலை வந்து நல்லா சலிச்சிட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறதுன்னா தேவையில்லை. நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே மண்ணுக்கும் கொடுக்கலாம், இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வந்து நான் அப்படியே மண்ணுக்கு கொடுக்குறேன். மண்ணில் பார்த்திங்கன்னா கிளறி விட்டுட்டு கொடுக்கணும். நம்ம எந்த ஒரு உரம் கொடுத்தாலும் நான் ஏற்கனவே மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு இருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெளித்து விடுங்க ஸ்ப்ரே பாட்டிலில். ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா கையிலே தெளித்து விடுங்க. இந்த ரெயின் லில்லியில் கூட நிறைய மாவு பூச்சி வருது. இங்கே பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது. இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். மாவு பூச்சி, இலை பேன் இதெல்லாம். இந்த சாம்பல் வந்து கொடுக்கும்போது சாம்பல் வந்து இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய சத்துக்களை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும். அதனால் இந்த வெயில் டைமில் வந்து நம்ம செடிகளுக்கு கண்டிப்பாக சாம்பலை கொடுங்க, அளவாக கொடுங்க. இப்போ வந்து நம்ம சாம்பலை அப்படியே எப்படி மண்ணில் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை வந்து இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு வேரை விட்டு தள்ளி கொஞ்சம் தள்ளியே கொடுங்க. இந்த மாதிரி தள்ளிட்டு ஒரு செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் கொடுக்கணும். இப்படி போட்டுட்டு மண்ணை வந்து மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இது வந்து வெயில் டைமில் நம்ம கொடுக்கக்கூடாது. காலையிலே 7 மணிக்கு முன்னாடி கொடுத்துருங்க. இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓவராக இருக்குது வெயில். அதனால் வெயில் டைம்லலாம் கொடுக்கக்கூடாது. எந்த உரம் கொடுத்தாலுமே நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடி காலையிலையோ ஈவினிங்லேயோ தான் கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். கொஞ்சம்தான் கொடுக்கணும். நம்ம அதிகமாக கொடுத்துட்டோம்னா செடி வந்து போயிடும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்கள் தொட்டியோட அளவை பார்த்துக்கோங்க, கரெக்டாக கொடுங்க. எல்லா செடிக்கும் கொடுக்கலாம். மண்ணை வந்து வளமாக மாற்றி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே இந்த சாம்பலை வந்து தூவியும் விடலாம். இந்த பனி காலத்துலலாம் இலைகள் மேலெல்லாம் தண்ணி இருக்கும். காலையில் டைமில் அப்படியே தூவி விட்டால் பிடிச்சிக்கும். இப்போ வந்து நமக்கு வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தண்ணி எடுத்து நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சாம்பலை வந்து தூவி விட போகிறேன். இப்படி பண்ணிங்கன்னா சாம்பல் வந்து அப்படியே இருக்கும், கீழே காற்றுக்கு விழாது.
இப்படி தூவி விட்டுருங்க. எந்த பூச்சி இருந்தாலும் சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். சாம்பலில் செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சாம்பல் பார்த்திங்கன்னா எல்லா செடிக்கும் கொடுக்கக்கூடாது, சில செடிகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நம்ம ரோஸ் செடிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, தெரியும் எல்லாருக்குமே. ரோஸ் செடி பார்த்திங்கன்னா அசிட்டிக் சாயிலில் தான் வளரும், அமிலத்தன்மை உள்ள மண்ணில் தான் நல்லா வளரும். நம்ம சாம்பலை கொடுத்தோம்னா அது காரத்தன்மையாக மாற்றிடும். அதனால் வந்து ரோஸ் செடிகளுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. இதை வந்து 3 மெத்தடில் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.